உத்தரப்பிரதேசத்தில் பத்து தொகுதிகளுக்கு இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவு பெற இருக்கும் நிலையில் அரசியல் தலைவர்கள், வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், தற்போது உத்தரப்பிரதேச தேர்தல் களம் எவ்வாறு இருக்கிறது? அங்கே பிரச்சாரம் அனல் பறக்கக்கூடிய நிலையில் எந்த மாதிரியான போட்டி நிலவுகிறது? விவரங்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மூன்றாம் கட்டமாக நடைபெற உள்ள தேர்தல் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கின்றது. மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் பத்து தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மேற்கு பகுதியில் எல்லையாக அமைந்திருக்கக்கூடிய பத்து தொகுதிகளுக்கு இந்த வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. ஆக்ரா, ஃபதேபூர் சிக்ரி, ஃபிரோசாபாத் உள்ளிட்ட பத்து தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. இதையொட்டி அரசியல் கட்சியின் முக்கிய தலைவர்கள் இங்கு முகாமிட்டு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மிக முக்கியமாக இந்த பத்து தொகுதிகளிலுமே பாஜக மற்றும் சமாஜ்வாதி நேரடியாக மோதுகின்றது. இரு கட்சிகளுக்கிடையே கடுமையான ஒரு போட்டி என்பது நிலவுகின்றது. பத்து தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சியும், ஃபதேபூர் சிக்ரி என்கின்ற ஒரு தொகுதியில் மட்டும் காங்கிரஸ் என பத்து தொகுதிகளில் தற்பொழுது போட்டி என்பது நிலவுகின்றது. ஏற்கனவே கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வந்த பிரச்சாரம் முடிவுக்கு வருகின்றது. இன்று மாலை ஆறு மணியுடன் அனைத்து தேர்தல் பரப்புரைகளும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக முழுமையாக பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெறுகின்றது. முன்னதாக இன்று காலை வெயிலையும் பொருட்படுத்தாது பல இடங்களில் கட்சி கட்சி நிர்வாகிகள் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மிக முக்கியமாக இந்த பகுதியை பொறுத்தவரை இரண்டு மண்டலமாக பிரிக்கப்படுகின்றது. யமுனை ஆற்றங்கரையை ஒட்டிய பகுதிகளை பிரிட்ஜ் மண்டலம் என்றும், அதற்கு மேற்கு புறத்தில் ராஜஸ்தான் மாநிலத்தை ஒட்டிய பகுதிகளை விஜய்கட் மண்டலம் என்றும் இரண்டு பிரிவாக பிரிக்கின்றார்கள். இந்த பகுதிகளில் யாதவ மக்களும் அதே போல, அதாவது பிரஜ் மண்டலத்தில் யாதவ மக்கள் அதிகமாகவும், அதே போல விஜய்கட் மண்டலத்தில் ராஜ்புத் என்கின்ற அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இருப்பதால் இந்த இரண்டு சமூகத்தைச் சேர்ந்தவர்களுடைய வாக்குகளை யார் பெறப்போகின்றார்கள் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அரசியல் தலைவர்கள் பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதே நேரத்தில் இந்த மாநிலத்தில் அடுத்து இந்திய கூட்டணியில் ஆட்சிக்கு வரும் பொழுது என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை மக்களிடையே பிரச்சாரங்கள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த அக்னிவீர் என்று சொல்லப்படக்கூடிய இராணுவத்திற்கு ஆட்சிருக்கக்கூடிய பணிகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு பழைய முறையிலேயே ஆட்கள் சேர்த்து சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற ஒரு வாக்குறுதி என்பது இங்கு இருக்கக்கூடிய மக்களை பெரிதுமாக கவர்ந்திருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதே போல வேலைவாய்ப்பு, அதே போல உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், கூடுதல் நிதி ஒதுக்கீடு, அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல், குடிநீர் பிரச்சனை ஆகியவற்றிற்கு தீர்வு தரக்கூடிய அரசுகளை வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். ஏற்கனவே இந்த வட மாநிலங்களில் பல இடங்களில் கிராமப்புற பகுதிகளில் பெரும் வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடியது ஒன்றிய அரசு பணிகளை சார்ந்திருக்கக்கூடிய சிறிய பணிகளாக இருக்கக்கூடிய அலுவலக பணிகளும் இராணுவம் சார்ந்த பணிகளும். எனவே இந்த வாக்குறுதிகள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இன்று மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓயவுள்ள நிலையில் பலரும் தங்களுடைய தொகுதியில் முகாமிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.